கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டம் நீலமங்கலம் ஊராட்சி பேருந்து நிலையம் அருகில் இரண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு செல்லும் ஆழ்துளை கிணறு போர்ஹோல் உள்ளது. இந்த ஆழ்துளை கிணறு உயரம் குறைவாக உள்ளதால் மழை பொழியும் பொழுது மழைநீரில் கழிவு நீர், அருகாமையில் சுடுகாட்டில் இருந்து வரும் மழைநீர், வயல்வெளிகளில் பொதுமக்கள் இயற்கை உபாதைக்கு செல்லும் மழைநீர்கள் இவை அனைத்தும் ஆழ்துளை கிணற்றுக்குள் செல்கின்றது. இந்த குடிநீரை குடிக்கும் பொதுமக்கள் நோய் பரவும் என்ற அச்சத்தில் இருக்கின்றனர். இது குறித்து நீலமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவரிடம் தகவல் கொடுத்தனர். ஆழ்துளை கிணற்றுக்குள் இறங்கிய மழை நீரை மின் மோட்டார் மூலம் 2 நாட்கள் சுத்தம் செய்து மீண்டும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு குடிநீர் விநியோகம் செய்கின்றனர். மீண்டும் மழை பொழிந்து அந்த மழை நீர்கள் ஆழ்துளை கிணற்றுக்குள் இறங்காமல் இருக்க ஆழ்துளை கிணற்றில் பைப்பு இணைக்கப்பட்டு உயரமா அமைக்க வேண்டும். ஆழ்துளை கிணற்றின் சுற்றிலும் மழை நீர் செல்லாமல் இருக்க மண்ணை கொட்ட வேண்டும் என்பதே நீலமங்கலம் ஊராட்சி பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.
கட்டை கட்டி இந்த பைப் ஹைட்டு தூக்கணும்.
மழை பெஞ்சா தண்ணி அங்கே இங்கே போகுதா உள்ள போர் உள்ள?
ஆமாம், தண்ணி உள்ளே போகுது.
தலைவர்கிட்ட சொன்னீங்களா அதை?
தலைவர் சொன்னால் தலைவர் வந்து கிளியர் பண்ணி திருப்பி இதே கூட்டிட்டாரு.
ஆ
திருப்பி இந்த அளவுக்கு கட்டையை கட்டிட்டு ஒரு ஒன்றுக்கு ஒரு 3 அடி ஹைட்டுக்கு கட்டையை
ஆ ம்
கட்டிட்டு திருப்பி அவர் வந்து இந்த பைப்பை ஜாயின் பண்ணிட்டு போட்டாருன்னு வச்சுக்கான்.
ம். கிளர்க்கு கிட்ட சொன்னீங்களா?
ஆனால் தலைவர்கிட்ட சொல்லாச்சு.
ஆ
தலைவர் வந்து இதை வந்து பைப்பை கிளியர் பண்ணி திருப்பி ஜாயின் பண்ணிட்டாரு.
ஆ
இதில் வந்து ஹைட்டு தூக்கணும்.
ஆ ஆ.
கட்டை கட்டி
இப்போ மழை பெஞ்சா அந்த தண்ணியெல்லாம் போரில் இறங்குது.
போரில் இறங்குது.
ஆ. இதுக்கு கட்டை கட்டி தரணும் இப்போ.
கட்டை கட்டி ஹைட்டு தூக்கணும். பைப்பு ஹைட்டு தூக்கி கட்டை கட்டி இதில் அதுக்கு ஃபிட் பண்ணணும்.
ஆ.
ஃபிட் பண்ணால் அதில் தண்ணி உள்ளே இறங்காது.
சரி சரி.
சுடுகாட்டு தண்ணி இறங்குது.
ம்.
மக்கள் வந்து பீப்பி ஆடுறாங்க. அந்த தண்ணியாக இறங்கி மக்கள் எல்லாம் அதை குடிக்கிறாங்க. என்ன ஏன்னா தலைவர் சொன்னது அதை கிளியர் பண்ணி மாட்டிட்டார் அப்படியே.
சரி சரி. ஆ.
அவர் தலைவர் நம்ம சொல்ல வச்சுன்னா அவர் போர் போட்டிருந்தாங்கன்னா இப்போ இறங்கினா அவர் அதே டைம் வந்து ஃபிட் பண்ணி அப்படியே மாட்டுவார் அவர் தலைவர்.
சரி சரி. மக்கள் இதனால் நோய் வாய்ப்படுறதுக்கு இது இருக்குது, வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு உண்டு. ஆமாம், திருப்பும் அடுத்த முறை மான மழை பெய்யும்.
சரி.
கண்டிப்பாக 10ஆம் தேதி மான மழை பெய்யும்.
ஆ. அடுத்த முறை மழை பெய்யும்போது திரும்ப தண்ணி இறங்கும், ஊர் மக்கள் எல்லாம் நோயால் பாதிக்கப்படுவாங்க.
திருப்பி அப்புறம் இதே மாதிரி தான் நிறையும். அப்புறம் திருப்பி அவர் இது மாதிரி தான் செய்வார். பாதிக்கப்படுவாங்க. அது சுடுகாட்டு தண்ணியெல்லாம் இதுதான் அது இறங்குது
சரி சரி. சுடுகாட்டில் அந்த பொணம் எரிக்கிற தண்ணியெல்லாம் இதில் வருது.
வருது.
ம். மழை தண்ணி, சாக்கடை தண்ணி எல்லாமே இதில் வந்து கலக்குது.
ம்.
சரி சரி.